புடலங்காய் வந்து நீர்க்காயை சேர்ந்தது. நம்ம வந்து புடலங்காய் அடிக்கடி சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது. அதிக ஃபேட் இருந்தால் நமக்கு வந்து நீராக வடித்து எடுத்து கொடுத்துரும். குண்டாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த புடலங்காயை சேர்த்துக்கலாம். வாங்க வணக்கம். அதுக்குள்ளேயும் ஒரு விளம்பரம் போச்சு, அதனால தான் வந்து நான் மியூட் போட்டுட்டேன். நீர்க்காய் வகையில் புடலங்காய் வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. நார்ச்சத்து உள்ளது.
இதே புடலங்காய் வந்து பிஞ்சு புடலங்காயாக கிடைக்கும் போது நமக்கு வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. இன்றைக்கி எங்களுக்கு பிஞ்சு புடலங்காய் தான் கிடச்சிது. 2-3 அப்படியே தனியாக சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிட்டேன் நான். அப்படியே வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. வாங்க தம்பி, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது, அதான் அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு ஆரம்பித்தேன். சார்ஜ் இல்லை, ஒரு 10 நிமிஷம் போடுவோம், அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டுருவோம். புடலங்காய் கூட்டு. ஆமாம் தம்பி, இனிமேல் போடலான்னு தான் இருக்கேன். வாட்ச் ஹவர்ஸ் இருக்கிறதும் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. 435லேருந்து 420 கிட்ட வந்துருச்சு. அடிக்கடி குறைஞ்சி ரொம்ப லோவாயிடுது. இப்போ இன்னைக்கு வந்து 420 வரலும் வந்துருச்சு. இப்போ லைவ் ஆரம்பித்ததுமே ஒரு விளம்பரம் போகுது. அடிக்கடி வண்டி வாகனத்தில் ஏதாவது விற்றுக்கிட்டு போகுதா, அந்த சத்தம் கேட்குதுன்னே என்னால் லைவ் போட முடியும்.
அதேமாரி 1 ஹவருக்கு ஒரு தடவை டைம் சொல்லி அது ஒரு ஸ்லோகம் பாட்டு அது இதுன்னு போகுது. அதனாலே லைவ் போட முடியல. பாப்போம், ஒரு சேனலில் சொல்லியிருந்தாங்க, அவங்க ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் லைவ் போட்டாங்களாம். அந்த மாதிரிலாம் போட்டால் நம்ம செல்லுலாம் தாங்காதுப்பா. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு போடுவோம். உண்மைதான்ப்பா. டெய்லியுமே அதாவது மெயின் ரோட்லேயே வீடு இருக்கிறதுனால டெய்லியுமே ஏதாவது வண்டி வாகனம் வெங்காயம் பூண்டு காய்கறின்னு விற்றுக்கிட்டு போகிற அந்த சவுண்டு பெரிய சவுண்டு. இப்போ காலையில் 6 மணிக்கே மாம்பழம் வந்துருச்சு. மாம்பழக்காரங்க காய்கறிக்காரங்கன்னு யாராவது ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டே போவாங்க. சமயத்தில் நமக்கு வாடிக்கையாக கொடுக்குறவங்களா இருந்தால் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி டைமில் காலை நேரத்துலையோ வீடியோ போடுறது லைவ் போடுறது சிரமமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆஹா, அதெல்லாம் கட் பண்ண முடியாது. ஒவ்வொரு கோவில்லையும் செட் பண்ணியிருக்காங்க. 1 ஹவருக்கு 1 மணி நேரம் டைம் சொல்லி ஸ்லோகம் பாட்டு ஏதாவது பாடுது. அது நம்ம வீடு வரலும் கேட்கறதுனால லைவ் போட்டுக்கிட்டே இருந்தாலும் அந்த டைமுக்கு கட் பண்ணலன்னா அந்த ஸ்லோகம் நம்ம இதில் என்ட்ராயிடும். அந்த அளவுக்கு தெளிவாக கேட்குது. அதனால தான் இப்போ 7 மணிக்கு அப்புறம் போட்டிருக்கேன்னா 7:50க்குள்ளே நான் கட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அது அந்த ஸ்லோகம் சத்தம் கேட்டுரும். அம்மா நல்லா இருக்காங்களா தம்பி? 7:55 ஆகுதா? சரி, அந்த ஃபஸ்ட்டு பெல் சத்தம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லோகம் வரும். அந்த பெல் சத்தம் கேட்டால் டக்குன்னு நான் சவுண்ட் மியூட் போட்டுருவேன்.
நீங்களாம் உங்கள் சேனலில் லைவ் போடலாம், போடுறீங்களா போடலையா ஒன்றுமே எனக்கு தெரியல. நேத்தான் ட்ரூ கோல்டு ப்ரோட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் லைவ் போடுங்கன்னு. நானும் டிசம்பர்லேருந்து கொஞ்சம் லைவ் ரெகுலராக போடாத விட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை லைவ் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதை கண்டினியூவாக நான் போட்டிருந்தேன்னா இந்நேரம் ஒரு 500ஆவது ரீச் ஆகிருக்கும். நம்ம வேறு வீடியோஸ் எதுவும் நம்மளதும் பார்க்காம அடுத்தவங்களுதும் பார்க்காம லைவ் மட்டுமே கான்செப்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா ரீச் ஆகும். நம்ம தான் அடுத்தவங்க வீடியோவை போய் போய் பார்க்குறோம். ஆமாம் ஆமாம், நானே தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த லைவ் மாதிரி போட்டோம்னா, இந்த மாதிரி போட்டோம்னா எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம். போனேன் எதுவுமே ஷோ ஆகுது. அது ஒரு டெக் சேனலில் சொன்னாங்க, ட்ரை பண்ணி பார்த்தேன், செட் ஆச்சு. ஸ்க்ரீன் லைவ்னு போடுறாங்க. அது ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது எப்படின்னு எனக்கு கண்டுபிடிச்சி போட தெரியல. அது எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துட்டு அதெல்லாம் வரிசையாக எழுதி வச்சு செட் பண்ணி பார்த்தேன், சரியாக வரல. நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு 10 பேர் இதில் வந்தால் கூட போதும் தம்பி.
8 ஆயிடுச்சா மணி? சரி, அப்போ சவுண்ட் மியூட் போட்டுறவா? நீங்கள் இருக்கீங்கன்னு பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் சத்தம் ஒன்றும் கேட்கல இது வரலும். ஓ, இப்போ கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படியே என்னுடைய வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு அதில் என்ன நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கமெண்ட் கொடுங்க. ஆமாம், கரண்ட் இல்லைன்னா வராது. கரண்டில் தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோவில்லையும் இருக்குது, கரண்டில் தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்லோகமும் அந்த ரேடியோவிலே தான் செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லோகம், பாட்டு, அந்த டைமு, அது எந்த தெரு கோவில், அது என்ன ஊர், அத்தனையும் வருது அதில். நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் போனதும் ஒரு 10 பேர் வந்தால் கூட நான் 10 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டு கூட கட் பண்ணாலே போதும் நமக்கு லைவு. நமக்கு தெரிஞ்சவங்க கூட நம்ம லைவுக்கு வரலைங்கும் போது தான் லைவ் போடவே சிரமமாக இருக்குது. யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் லைவ் போட்டு என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் வரவும் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா புடலங்காயை பற்றி சொல்லிவிட்டு நான் பாட்டு சமைச்சிட்டு இருப்பேன்.
சரி தம்பி, போயிட்டு வாங்க, ரொம்ப நன்றி. நானும் இப்போ லைவ் முடிச்சுருவேன். ஃபோனில் சார்ஜ் இல்லை, 40 பாயிண்ட் தான் இருந்தது. சரி ஒரு 10 நிமிஷம் மட்டும் போடலான்னு தான் எடுத்து போட்டேன். இந்த புடலங்காய் வந்து பிஞ்சு புடலங்காயை சின்ன சைஸில் கிடச்சுன்னா அப்படியே சமைக்காமே சாப்பிட்லாம். அது மாதிரி தான் இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிருக்குது. அந்த புடலங்காய் வந்து சாப்பிடும்போது நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. சில புடலங்காய் வந்து நல்ல ஒரு மாதிரி முத்தலாக பறிச்சுட்டு வந்துடுவாங்க. இது ஒரு காட்டிலேருந்து நைட்டு தான் பறிச்சுட்டு வந்து இப்போ காலையில் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டு போனாங்க. அதனால் எங்களுக்கு பச்சையாக சாப்பிட்றதுக்கு சாலட் மாதிரி செய்யறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். அதில் கொஞ்சம் சாலட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இல்லைன்னா சும்மாவே சாப்பிடலாம். வெள்ளரிக்காய் எப்படி நம்ம கடித்து சாப்பிடுவோம் அது மாதிரியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை அரிஞ்சிட்டு கொஞ்சோண்டு மிளகு பொடி தூவி பொட்டுக்கடலையும் மிளகு வச்சு உப்பு வச்சு அரைச்சி அந்த பொடியை தூவி அப்படியே அதில் கொஞ்சம் கிளறி விட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஊறின மாதிரி இருக்கும். நல்லா புடலங்காய் சாப்பிட்ற மாதிரி தோணாது, நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி தோணும். அவ்வளோ பிஞ்சு காயாக இருக்குது. மறுபடியும் இன்றைக்கி சொன்னோம்னா நாளைக்கு கொண்டு வந்து தருவாங்க. ரெகுலராக அவங்கள்ட்ட சொல்லி வச்சுருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக பறிக்கும்போது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் 2 நாளைக்கு முன்னாடி புடலங்காய் தோட்டம் இன்னைக்கு கூட்டு.
ஓகே, இவ்வளோ நேரம் நேரில் இருந்து சப்போர்ட் பண்ண பாலு தம்பிக்கு நன்றி, வணக்கம். லைவை முடிச்சிடலாம். காசியா 2023ல் போனேன் தம்பி. 2023ல் ஆமாம். 23 4 20 எப்போ போனேன்னு எனக்கே தெரியல. 2023 தான் நினைக்கிறேன். 1 இயர் ஆகுது, போன வருஷம் தான் நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை. 23ல் போனால் 24ல் போனால் எனக்கே தெரியாது. நிறைய வீடியோ காசி வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். என்னமோ நேற்று அந்த பாட்டை பார்த்ததும் வச்சு பார்க்கலான்னு வச்சேன். அது காப்பிரைட்டு கொடுத்துட்றாங்களா என்னமோ தெரிலன்னு தான் வச்சேன். ஷார்ட்ஸ் பாலிசியோ காப்பிரைட்டோ வந்துருதோன்னு. இது வரலும் ஒன்றும் காணும், செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படி ஏதாவது வந்துன்னா டக்குன்னு டெலீட் பண்ணிட வேண்டியதான். அதான் என்னன்னு தெரில, நீங்களும் சொல்கிறீங்க, எனக்கும் ஒன்றும் புரியல. அந்த செந்தில் தம்பியும் வந்து என்னுடைய வீடியோவிலேயே அவருடைய ட்ரூ கோல்டு சேனல்லேருந்து கமெண்ட் போட முடியலங்கிறாரு. வீடியோவோ ஷார்ட்ஸாவோ மஞ்சள் மாநகரம் அந்த இதுலேருந்து தான் நேற்றெல்லாம் கமெண்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். நமக்கெல்லாம் வந்து அது என்னது என்னமோ சொல்லுவாங்களே, எதுவுமே உங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு வேலை இல்லை, டைம் அவுட்டுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் செய்யறதுக்கு வேலை இல்லை. என்ன ரீசன்னு தெரியல.